ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TN TET paper 1 and paper 2 தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 மதிப்பெண்கள் 75ஆக குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ அது குறித்து மிக முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 82 மார்க் அதிலிருந்து 75ஆக குறைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை. ஸோ தொடர்ந்து இந்த கோரிக்கையை அரசுக்கு முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் கிட்டத்தட்ட எக்ஸாம் எழுதின கையோடு இருந்தே வலியுறுத்திட்டு இருக்காங்க, 75லேருந்து 82லேருந்து 75ஆக குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிசல்ட்டு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்னங்கிறது தெரியல. அதனால் இப்போ இருந்தே குறைக்கணும் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சுட்ருக்கீங்க. பட் இப்போ அதோட சுச்சுவேஷன் என்ன என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகள் வைத்தும் எந்த ஒரு முன்னெடுப்பையும் எடுக்கவில்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அமைதியாக இருக்காங்க, அது குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கலை. ஸோ பாசிபிலிட்டி இருக்கா, 75ஆக குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்கும்போது வாய்ப்புகள் குறைவாக இருப்பது போல் தான் தெரிகிறது. இன்னும் கோரிக்கைகள் அதிகமாக வலுக்கும் போது, மெயில் பண்ணும்போது, நம்மளோட கோரிக்கையை நம்ம கேட்கும்போது, முன்வைக்கும் போது மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய விஷயங்களை சுட்டி காட்டி பாருங்கள் இந்த ஸ்டேட்டில் கம்மியாக இருக்குது, எங்களுக்கும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அரசு வந்து முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது அதற்கான சான்சஸ் இல்லைன்னு தான் தோணுது. நம்ம இன்னும் கோரிக்கையை வலுவாக வைக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய விஷயம். மேலும் இந்த மாதிரியான தகவல்கள் நம்ம சேனலோட இணைந்திருங்கள். எந்த அப்டேட் இருந்தாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.